வாழ்க வளமுடன். எனது அன்பர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடியது ஒரு மருத்துவ பேக்கேஜ். இந்த பேக்கேஜ் எதுக்கு நான் தரேன் அப்படின்னா, இன்றைக்கி பௌர்ணமி நாள், சித்ரா பௌர்ணமி, மிக முக்கியமான நாள். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு நான் நினச்சேன். அதனால் இந்த பேக்கேஜை நான் தந்திருக்கேன். இதில் ஒரு 5-6 சின்ன சின்ன குறிப்புகளாக அந்த மருத்துவத்தை கொடுத்துருக்கேன் நான். இது எதுக்குன்னா, நம்மகிட்ட எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், சதை மண்டலம் என்ற 3 பிரிவுகளாக நம்ம உடம்புல இருக்குது. எதில் மின்குறுக்கு ஏற்படுத்தாலும், ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டாலும் சரி, அவைகளை சரி செய்வதற்கு நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையிலும் மருத்துவத்தை போய் ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவமனையில் போய் தேடிட்டு உட்கார்றதை விட இந்த குறிப்பை நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமானாலும் எளிமையான முறையில் இந்த மருத்துவத்தை நம்ம கையாளலாம். இவை எல்லாமே கைகண்ட மருந்துகள், ரெண்டாவது அனுபவித்து பார்த்த மருந்துகளாக இருக்குது. இந்த மருந்துகளை நான் கொடுக்குறேன். இதில் மூட்டு ஜாயிண்ட்டு, அப்புறம் பேராலிசஸ் பக்கவாதம், அடுத்து ஸ்ட்ரோக்கு, நடக்க முடியாமல் தவிப்பவங்க, மூட்டு மூட்டுக்கு ஜாயிண்ட்டு காலையே ஊன முடியாமல் இருக்கிறவங்க, அப்புறம் உடம்பு பூரா ஒரு குத்தல் மாதிரி ஊசி எடுத்து குத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் உள்ள அனைத்து வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய மருந்துகளை நான் இப்போ கொடுக்குறேன். எல்லாமே எளிமையான முறையில் இருக்கும். பேக்கேஜ் நம்பர் 1, இதில் என்னென்னா வேப்பங்குச்சி, வேப்ப இலையில உருவிடணும். வேப்பங்குச்சியை மட்டும் எடுத்துக்கணும். அதில் ஒரு 10 நம்பர். அப்புறம் சோத்து கத்தாழை நமக்கு எல்லாம் தெரியும், அந்த ஜெல்லு மட்டும் 50 கிராம், கொட்டை மஞ்சள் ஒரு 25 கிராம். இதையெல்லாம் போட்டு அரைத்து பேஸ்ட்டாக கட்டி நல்லா பேஸ்ட்டு பண்ணணும், அரைக்கணும். இது அப்படியே எந்த இடத்துல வலிக்குதோ அங்கே தடவினா 10 நிமிஷத்தில் வலி குணமாகும். ஜவ்வு விலகி இருந்தால் கூட அந்த ஜவ்வு மறுபடியும் இயல்பான நிலைக்கு வந்துவிடும். இது மிக முக்கியமானது. பேக்கேஜ் நம்பர் 2, விளக்கெண்ணெய் வெற்றிலையில் தடவணும். ஒரு வெத்தலை, நல்லா அகலமான வெத்தலை எடுத்துக்கணும். அதில் லேசாக விளக்கெண்ணெய், சாப்பிட்ற விளக்கெண்ணெய் இருக்குது, அதை லைட்டாக தடவி விட்டுட்டு ஒரு ரோஜாப்பூ, அதை ரோஜாப்பூன்னா ரோஸ் கலரில் இருக்கும், பன்னீர் ரோஜான்னு பேர். அந்த ரோஜாப்பூ இதழ்களை பறித்து அதில் போட்டு ஒரு சின்ன